பக்தர்களின் கோரிக்கையை பைரவரிடம் கேட்டருளும் கந்தசுவாமி. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் அமைந்துள்ளது திருப்புகழில் பாடப்பட்ட கந்தசுவாமி திருக்கோவில். மிகவும் தொன்மை வாய்ந்த இத்திருத்தலத்தில் முருகன் கந்தசுவாமியாய் வள்ளி தெய்வானையுடன் நமக்கு அருள் புரிகிறார். சிவபெருமானின் சேயான முருகப்பெருமான் இங்கு அருள்பாலிப்பதால் இவ்வூர் சேயூர் என பெயர் பெற்றது. நாளடைவில் மருவி செய்யூர் என்று ஆனது. இதனால் இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு சேய், அதாவது குழந்தை வரம் உறுதியாக கிடைக்கும் என்கிறார்கள். தலவரலாறு. சூரபத்மன் என்ற அசுரன் சிவபெருமானை வேண்டி தவம் இயற்றி தங்களால் கூட எனக்கு மரணம் நிகழக்கூடாது என்னும் வரத்தை பெற்றான். இப்படி சாகாவரம் கிடைக்கப்பெற்ற சூரபத்மன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். திருமால், பிரம்மன், இந்திரன் முதலானோர் இது குறித்து சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்க அவை சரவண பொய்கையில் இணைந்து 6 முகங்களோடும் 12 கரங்களோடும் முருகப்பெருமான் அவதாரமாக நிகழ்ந்தது. முருகப்பெருமான் நிலமார்க்கத்தில் திருப்பரங்குன்றத்திலும், ஆகாய மார்க்கத்தில் திருப்போரூரிலும், கடல் மார்க்கத்தில் திருச்செந்தூரிலும் அசுரர்களுடன் போரிட்டார். சிங்கமுகாசுரனை வென்று சிங்கமாக மாற்றி அம்பிகைக்கு வாகனமாக்கினார். தாரகாசூரனை வென்று யானையாக மாற்றி ஐயனாருக்கு வாகனமாக்கினார். இதனால் ஆத்திரமடைந்த சூரபத்மன் பல மாயைகளை உருவாக்கி முருகப்பெருமானுக்கு எதிராக போர் தொடுத்தான். இறுதியாக மாமர வடிவெடுத்து கடலில் நின்றான். உமாதேவியார் வழங்கிய வேலை தியானித்து எய்தார் முருகப்பெருமான். மாமரம் 2 கூறுகளாயின. அவற்றில் ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் ஆயின. மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியிலும் அமைத்துக் கொண்டார். இவ்வாறு சூரபத்மன் மாறிய நாள் சஷ்டியாகும். சூரபத்மன் முதலான அசுரர்களை போரில் வெற்றி கொள்ள முருகப்பெருமானுக்கு உதவிய பைரவரின் பூதவேதாள கணங்கள் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு வீற்றிருக்கும் திருக்கோலத்தை காண விரும்பி பைரவரிடம் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை முருகப்பெருமானிடம் தெரிவித்தார் பைரவர். இதை ஏற்ற முருகப்பெருமான் பைரவரிடம், யாம் சேயூர் என்னும் பதியில் தினமும் ஈசனை ஆராதிக்க உள்ளோம். பூத வேதாள கணங்கள் அப்பதிக்கு வந்தால் யாம் வள்ளி தெய்வானை சகிதமாக காட்சியளிப்போம் என்று அருளினார். பைரவர் பூத கணங்களை அழைத்து கொண்டு சேயூர் வந்து தரிசனம் பெற்றார். சேயூரில் நாள்தோறும் நள்ளிரவில் கந்தசுவாமியும் 27 பூதவேதாள கணங்களும் சோமநாதரை வழிபடுகிறார்கள் என்பது ஐதீகம். கோவில் அமைப்பு. வழக்கமாக சிவத்தலங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் அல்லது விஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை ஆகியோர் கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்ட தெய்வங்களாக எழுந்தருளியிருப்பார்கள். ஆனால் இக்கோவிலில் விநாயகருக்கு பதிலாக நிருத்த ஸ்கந்தரும், தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் பிரம்மசாஸ்தாவும், விஷ்ணு மாடத்தில் பாலஸ்கந்தரும், பிரம்மாவின் இடத்தில் சிவகுருநாதனும், துர்க்கை இருக்கும் இடத்தில் புலிந்தரும் காட்சியளிக்கின்றனர். இங்கிருக்கும் சூரியனும் முருகனின் அம்சமாகவே கருதப்பட்டு குகசூரியன் என்று அழைக்கப்படுகிறார். இப்படி கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் சுப்பிரமணிய ரூபங்களாய் இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். கருவறை பிரம்மா மற்றும் விஷ்ணுவால் பாதுகாக்கப்படுகிறது. இது முருகன் கோவில்களில் ஒரு அசாதாரணமான அம்சமாகும். திரிபுர சுந்தரி சன்னதி இரண்டாவது பிரகாரத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் நுழைவாசலுக்கு கோபுரம் கிடையாது.
கோவில் தெற்கு நோக்கியும் அதன் மூலஸ்தானம் கிழக்கு நோக்கியும் உள்ளது. இரண்டு பிரகாரங்களை கொண்ட இக்கோவிலில் கிழக்கு பகுதியில் மற்றொரு நுழைவாசல் உள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் முன்மண்டபம் ஆகியவற்றை கொண்டு சிறப்புடன் திகழ்கிறது இவ்வாலயம். கர்ப்பகிரகத்தில் மூலவர் கந்தசுவாமியாக வள்ளி தெய்வானை சமேதராக நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இருபுறம் சுவீரன், சுஜனன் துவாரபாலகர்களாக நிற்கிறார்கள். கோவிலின் பிரதான வாசலில் நுழைந்ததும் வெளிப்பிரகாரம் காணப்படுகிறது. இந்த வெளிப்பிரகாரத்திலிருந்து முன்மண்டபத்தில் நுழைந்ததும் இடப்புறத்தில் சோமநாதர், மீனாட்சி அம்மை சன்னதியும் அதன் அருகில் பள்ளியறை இருப்பதையும் காணலாம். இச்சன்னதியின் முன் நந்தி தேவரும் இருபுறமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் காட்சியளிக்கின்றனர். தெற்கு வாசல் மூலமாக உட்பிரகாரத்தை அடைந்து முருகனை தரிசிக்கலாம். மூலஸ்தானத்தை நோக்கியவாறு வெளிப்பிரகாரத்தில் பலிபீடம், மயில் வாகனம் மற்றும் கொடிமரம் ஆகியவற்றை காணலாம். கொடிமரத்திற்கு பின்னால் ஒரு உயரமான கல் தீபதூண் உள்ளது. கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது 3 நாட்கள் இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படுகிறது. கிழக்கு வாசலின் மூலமும் நாம் உட்பிரகாரத்தையும் தீபாராதனை மண்டபத்தையும் அடையலாம். இந்த ஆலயத்தின் தலவிருஷம் வன்னி, கருங்காலி மரங்களாகும். தீர்த்தம் செட்டிக்குள தீர்த்தமாகும். இந்த கோவில் 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது என்பது கோவிலில் உள்ள கல்வெட்டுக்கள் மூலம் தெரிய வருகின்றது. இங்கு வளவன் என்ற சோழ மன்னன் ஆண்டதால் இந்த இடம் வளவபுரி என்று அழைக்கப்பட்டது. அருணகிரி பெருமானும் வளவாபுரி வாழ் மயில் வாகன பெருமாளே என்று இப்பெயரினை கொண்டே திருப்புகழில் போற்றியுள்ளார். இக்கோவிலில் உள்ள ஒரு சிறப்பம்சம் வெளிப்பிரகாரத்தை சுற்றி அமைந்துள்ள நட்சத்திர வேதாளங்களாகும். இங்குள்ள வேதாளங்கள் முருகன் சூரபத்மனை பிற அரக்கர்களையும் வதைக்கும் போது அவர்களுக்கு துணை புரிந்த சிவகணங்களாகும். அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒன்றாக மொத்தம் 27 பூதகண வேதாளங்கள் இக்கோவிலை சுற்றி அமைந்திருக்கிறது. இக்கோவிலில் வேதாளங்கள் மட்டுமின்றி பைரவரும் காணப்படுகிறார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அவரவர் நட்சத்திரத்திற்குரிய வேதாளங்களை வழிபட்டு நம் கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்தால் அக்கோரிக்கைகளை வேதாளங்கள் பைரவர் மூலமாக முருகனிடம் கொண்டு போய் சேர்த்து அவை நிறைவேற்றப்படுவதாக ஐதீகம். செவ்வரளி மலர்களால் வேதாளத்திற்கு சிறப்பு அர்ச்சனையும் இறுதியாக பைரவருக்கு 8 விதமான மலர்களால் சிறப்பு பூஜையும் செய்யப்படுகிறது. பைரவர் வேதாளத்தின் அதிபதியாக கருதப்படுவதால் தேய்பிறை அஷ்டமி நாள் பைரவர் வழிபாட்டிற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை வேதாள விநாயக சங்கல்பத்துடன் தொடங்குகிறது. பிறகு மாலை 5 மணிக்கு ஒவ்வொரு நட்சத்திர வேதாளத்திற்கும் செவ்வரளி பூக்களால் பூஜையும், மாலை 7 மணிக்கு மூலவர் அபிஷேகமும், இரவு 8 மணிக்கு பைரவருக்கு அஷ்ட புஷ்பார்ச்சனையும் நடைபெறுகிறது. பொதுவாக கணபதியின் மேற்கரத்தில் பாசம், அங்குசம் போன்ற ஆயுதங்கள் காணப்படும். ஆனால் இங்கு இடது மேற்கரத்தில் ஜபமாலையுடன் அவர் வீற்றிருக்கிறார். இவருடைய சன்னதிக்குள் ஒரு சிறிய அறை உள்ளது. முற்காலத்தில் சித்தர் ஒருவர் அந்த அறையில் மரகதலிங்கத்தை வைத்து முறையாக வழிபட்டதாக கருதப்படுகிறது. சன்னதியின் பின்புறத்தில் 2 கோமுகிகள் உள்ளனர்.
சிவலிங்கம் இருந்த இடத்தில் தற்போது ஒரு அணையா விளக்கு ஏற்றப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. இந்த விளக்கை வெளிப்புறத்திலிருந்து ஒரு சிறிய துளை வழியாக காண முடிகிறது. அருகில் நாகக்கன்னிகள் சன்னதியும் அமைந்துள்ளது. மயில் மண்டபத்தின் பின்புறத்தில் குலதெய்வ வழிபாடாக பெரியாண்டவர் பூஜை நடைபெறுகிறது. சிவராத்திரி மற்றும் பங்குனி உத்திர நாட்களில் பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தி பெரியாண்டவர் பூஜையை சிறப்பாக செய்கிறார்கள். ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், தைப்பூசம், பங்குனி உத்திர திருக்கல்யாணம், வைகாசி விசாகம் ஆகியவை கொண்டாடப்படுகின்றன. கோவில் காலை 7 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். அமைவிடம் மதுராந்தகத்திலிருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கு கடற்கரை சாலையில் எல்லையம்மன் கோவில் நிறுத்தத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் செய்யூர் உள்ளது.